அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ரப்புல் ஆலமீனுடைய சித்தாந்தம், அவருடைய பிளான் கடுவும் மாறாது. லை யுஸீபனா இல்லா மா கதபல்லாஹு லனா. அல்லாஹ் எங்களுக்கு எதை நாடினானோ அதில் எதுவுமே தவறாது, அது நடக்கும். ஹுவ மௌலானா, அவன் எங்களுடைய அதிபதி, எங்களுக்கு பாதுகாப்பு அவன். எங்களுக்கு பிரச்சனை வரும், வராமல் இருக்காது நாங்க நம்பல. பிரச்சனை வருகிற நேரம் அல்லாஹ்வை நீங்கள் பார்க்கலாம். அல்லாஹ்வை பார்க்கலாம், அல்லாஹ்வுடைய உருவம் இல்லை, அல்லாஹ்வுடைய உதவியை உங்களுக்கு பார்க்கலாம். இப்படி நபிமார்களை எடுத்துக்கொண்டான தொடர்ந்து ஒவ்வொரு நபிமார்களையும் சொல்லிக் கொண்டு போனால் அவருடைய கல்புகள் எல்லாம் எப்படி ஸ்ட்ரென்த் ஆச்சு, அமைதியாச்சு. ஒரு பிரச்சனை ஓகிற நேரம் அவர்களுக்கு சந்தோஷம் இருக்கும். என்ன சந்தோஷம்? அவங்க அல்லாஹ்வை நெருங்கி இருப்பாங்க. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற முடியுமான ஒரே ஒரு இடம், பிரச்சனைகள் வருகிற நேரம் குஃபார்களுக்கு அது அல்லாஹ்வை விட்டும் தூரமாக்கும். என்ன நடக்குது என்று அவர்கள் தடமாறுவார்கள். மூமின்களுக்கு அல்லாஹ்வை நெருக்க வைக்கும். அந்த நெருக்கம் அவருடைய கல்புகளை ஒரு மிகப்பெரும் பிரகாசத்தை உண்டாக்கும். அல்லாஹ்வின் பக்கம் அவர்கள் நெருங்கி நெருங்கி வருவார்கள். அதனால் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த சபையில யாராவது எனக்கு இனிமேல் பிரச்சனை இல்லைன்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது பொய். பிரச்சனைகள் ஓயாது. அந்த பிரச்சினைகள் வருகிற நேரம் இந்த கல்பை ஸ்ட்ரென்த் படுத்துவதற்கு பெருமானார் கேட்டார்கள். அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு பக்கத்தில் இருந்தார்கள். யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக், கல்புகளை பெரட்டக்கூடிய ரப்பே, மார்க்கத்தின் பக்கம் என் கல்பை நிலை பெறச் செய்வாயாக. அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு கேட்டார், யா ரசூலல்லாஹ், எங்கள் விஷயத்தில் பயப்படுகிறீர்களா? எங்க விஷயத்தில் உங்களுக்கு உறுதுணையா நின்று எங்க விஷயத்தில் பயப்படுறீங்களா? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய விரல்களுக்கு மத்தியிலே கல்புகள் இருக்கிறது, அல்லாஹ் பெரட்டி போட்டு விடுவான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், முஃமின்களை பொறுத்தளவில் இந்த சின்ன சின்ன விஷயங்களுக்கு அவர்கள் கவலைப்பட மாட்டார்கள், அவர்களுக்கு பயப்பட மாட்டார்கள். அவர்களுக்கு எப்ப கவலை வரும் என்ற செய்தியோடு நான் முடிக்கிறேன். ரசூலுல்லாஹை பற்றி ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் விவரித்தார்கள். ஒரு நாள் நானும் பெருமானாரும் போர்வையில் மறக்க முடியாத ஒரு நாள் என்றதை அவர்கள் கேட்ட உடனே சொல்றாங்க, எனக்கு மறக்க இயலாது, நானும் ரசூலுல்லாஹும் ஒரு போர்வையில இரவாகிவிட்டது. பெருமானாரும் நான் சந்தோஷமாக பேசிக் கொண்டிருக்கிற நேரம் ஒரு போர்வையில் ரசூலுல்லாஹ் திடீரென்று கேட்டார்கள், ஆயிஷா என்ன கொஞ்சம் விடுங்க, ஜிர்னி ஆயிஷா, ஆயிஷா என்ன கொஞ்சம் விடுங்கண்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுந்தார்கள். அந்த இரவு நான் பெருமானாரை பார்த்தேன். அவர்கள் வர்ணிக்கக்கூடிய வர்ணனை அவர்களுக்கு மறக்க முடியாத இரவாக அவர்கள் வர்ணிக்கிறார்கள். பெருமானார் நின்றார், தொழுதார், அழுதார், கண்ணீர் தாடியை நனைக்கிறது. அவரால் ருக்கு செய்கிறார், வயிறு நடுங்குது. அவர் சுஜூது செய்கிறார், அழுகிறார், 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 அழுகிறார். அந்த இரவு அவ்வளவு அழுகு. அது எந்த இரவுண்டு அவங்க வர்ணிக்கிறாங்க. அதுதான் சூரத்துல் ஆல இம்ரானுடைய ஒரு வசனம் இறங்கிய நாள். அல்ல ரப்பனா அல்லதீன யத்குரூன அல்லாஹ கியாமன் வகுஊதன் வஅலா ஜுனூபிஹிம் வயத்தஃபக்கரூன ஃபீ ஹல்கிஸ் ஸமாவாதி வல் அர்த் ரப்பனா மா ஹலக்த ஹாதா பாத்திலா. அவர்கள் நின்று கொண்டு சிக்ர் செய்வார்கள், உட்கார்ந்து கொண்டு சிக்ர் செய்வார்கள், சாய்ந்து கொண்டு சிக்ர் செய்வார்கள். அல்லதீன யத்குரூன அல்லாஹ கியாமன் வகுஊதன் வஅலா ஜுனூபிஹிம் வயத்தஃபக்கரூன ஃபீ ஹல்கிஸ் ஸமாவாதி வல் அர்த். வானம் பூமிகள் எப்படி படைக்கப்பட்டது என்று சிந்திப்பார்கள். சொல்லுவார்கள், ரப்பனா மா ஹலக்த ஹாதா பாத்திலா, இறைவா நீ எதையும் வீணுக்கு படைக்கவில்லை. சுப்ஹானக், நீ பரிசுத்தமானவன். வகினா அஸாபன்னார், நரக நெருப்பிலிருந்து எங்களை பாதுகாப்பு விடு.
இது ரசூலுல்லாஹ்வை அள வைக்குது என்றா ஏன் நினைக்கிறீங்க? இதை உங்களுக்கு சொல்கிறேன். மூமின்களை பொறுத்தவரையில் குர்ஆனில் சின்ன ஒரு விஷயத்துக்கும் கண்ணீர் போகும். கல்புகள் வஜிலத் குலூபுஹும் இதா துக்கிரல்லாஹ், அல்லாஹ்வை ஞாபகப்படுத்தினால் கல்புகள் துடிக்கும். ஏன் ரசூலுல்லாஹ் இதுக்கு அழுதார்கள்? வானம் பூமியை பத்தி நினைக்கிறேன் ஏன் அழுதார்கள்? நீங்கள் இன்றைக்கு ஜும்மா விட்டும் போன பிறகு அல்லது ராத்திரிக்கு போய் அந்த வானத்தை பாருங்க, அது எவ்வளவு மேலண்டு பாருங்க, பொறைய பாருங்க, தூரத்துல விளங்குற நட்சத்திரத்தை பாருங்க. இன்றைக்கு ஹை டெக்னாலஜியில உச்ச விளிம்பில் மனிதன் இருக்கிறான். அந்த வானத்தை தொட்டவன் யாருமே இல்லை, அந்த வானத்து கிட்ட போனவன் யாருமே இல்லை, அதுக்கு போக முடியாதென்றான், அது அவ்வளவு தொலைவென்றான். நாசா கொண்டு போய் தன்னுடைய சேட்டலைட்டுகளை எல்லாம் போய் அந்த இடத்துல என்ன மாதிரி பிளானட்டுகளை கொண்டு போய் வைக்குது, என்ன சவுண்ட் என்று கேக்குது, மூச்சு விட்டுற மாதிரி சவுண்டை கொண்டு வந்து அந்த சவுண்டை ரெக்கார்ட் பண்ணி ரிலீஸ் பண்ணிருக்கிறாங்க. இதுதான் சத்தம் என்று சத்தம் கேக்குது. இவ்வளவு தொலைவு, இவ்வளவு தூரம், மனிதனுக்கு வாழ முடியல. மண்ணை கொண்டு வர்றான், என்னென்ன ஆய்வு பண்றான். உலகத்தில் பல பில்லியன் டாலர்ஸ்கள் செலவழிக்கப்படுகிறது. அமெரிக்கன் கவர்மெண்ட் அந்த பட்ஜெட்ல நாசாவுக்கு என்று ஒதுக்கக்கூடிய அமௌண்ட் அவ்வளவு பிரம்மாண்டமான அமௌண்ட். என்ன ஸ்பேஸுக்குள்ள நடக்குது என்று மனிதன் துடிக்கிறார். இந்த துனியாவில் ஒரே ஒரு மனிதர் அந்த வானத்தை கடந்து சென்றார். அவர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் கூப்பிட்டான். எப்படி கூப்பிட்டான் தெரியுமா? அந்த கல்பு குவாலிஃபைட் ஆகிவிட்டது. 10 ஆண்டுகள் வேதனைக்கு மேல் வேதனைக்கு மேல் வேதனை. தன்னுடைய ஊரு மக்கள் அவரை விரட்டினார்கள். வரக்கத்து பின் நௌஃபல் என்ற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஹதீஜா அம்மாவுடைய சாச்சாட்ட போறாங்க. முதல் தடவை ரசூலுல்லாஹ் துடிச்சிட்டு போற நேரம் வரக்கத்து பின் நௌஃபல்ட்ட போய் கேட்கறாங்க, என்ன நீங்க வேதங்களை படிச்சவருக்கு என்ன ஆச்சு இவருக்கு? அவர் எல்லாத்தையும் பார்த்துட்டு சொன்னார், உங்கள்ட்ட நாமூஸ் வந்திருந்தா, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்திருந்தா நீங்க தான் அந்த நபி, பாலைவனத்துக்கு வரக்கூடிய நபி. எல்லா கதையும் சொல்றேன். ஹதீஜா அம்மா பக்கத்துல பெருமானார் ஒரு கேள்விதான் கேட்டார்கள். அவர் சொன்ன விஷயத்தில் சொன்னார்கள், இந்த ஊர் மக்கள் நீங்க நபியா இருந்தா உங்களை விரட்டுவாங்க. பெருமானார் கேட்டார், அவ முஹ்ரிஜியஹும், என்னை இவர்கள் விரட்டுவார்களா? அசாதிக் என்கிறார்களே, அல்அமீன் என்கிறார்களே, என்னை தலையில தூக்கி வைக்கிறார்களே, இவர்கள் என்னை விரட்டுவார்களா? இவர்கள் என்னை விரட்டுவார்களா? விரட்டுவார்கள் நீங்க அந்த நபியாக இருந்தார் என்றார்கள். ரசூலுல்லாஹ் அந்த வேதனையும் அனுபவித்தார்கள், விரட்டினார்கள், எல்லாம் பண்ணினார்கள். அல்லாஹ் அவருடைய கல்வை அத்தனையும் தாங்குற கல்பாக அல்லாஹ் படித்து கொடுத்திருந்தார். அந்த நபிக்கு அல்லாஹ் இறக்கேஞ்சி தொழுகை. தொழுகை என்பது சாதாரண மட்டும் இல்ல, முனாகஷா, முனாஜா, அல்லாஹ்வோட பேசுறது தான் கிஃப்ட். அல்லாஹ் அந்த கிஃப்டை கொடுக்கறதுக்கு வான லோகத்துக்கு எடுத்தார். இது அத்தனையும் பார்த்த ரசூலுல்லாஹ் இரவுல அல்லதீன யத்குரூன அல்லாஹ கியாமன், அந்த வானத்தை தாண்டினவர் யாரும் இல்லை, அது கிட்ட போனவர் யாரும் இல்லை. அதை கடந்து 7 வானத்துக்கு போய் சித்ரத்துல் முன்தஹாவுல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார், யா நபி அல்லாஹ், யா ரசூல் அல்லாஹ், எங்களுக்கு வர முடியுமான உச்ச இடம், இதுக்கு மேல் யாருமே போனதில்லை, உங்க ஒருவரை மட்டுமே அல்லாஹ் கூப்பிடுகிறான் என்றார். மனித குலம் மலக்குமார்கள் போகாத இடம், மனித குலம் சஹியான செய்தியோடு வருகிறது. பெருமானார் மேல போனார். ஆயிஷா நாய் அவ்வளவும் கேட்டுவிட்டு கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வை பார்த்தீங்களா? இல்லையா? இல்ல ஆயிஷா, நான் அல்லாஹ்வை பார்க்க அல்லாஹ் என்னோட பேசினான் என்றார்கள். எந்த நபியும் போகாத இடம் ஹலீலுல்லாஹ், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நெருக்கினான் நபியை, அவரை மேலே எடுத்தான், பரிசை கொடுத்தான். என்னோட பேசணுமா உங்க அடியார்கள், இதை கொண்டு போய் கொடுங்க, 5 வக்து இதை கொடுங்க, என்னோட பேசலாம் என்றான். சாதாரணமா உங்க ஊர்ல ஒரு பரிசு கொடுத்து நீங்க வீட்டுக்கு போனீங்கன்னா ஒரு வாழைப்பழம் கேக்கு கொண்டு போய் கொடுப்பீங்க. ஒருவர் கல்முனையிலே புரட்சி செஞ்சுட்டாருன்னா மேடை போட்டு அவருக்கு விருது கொடுப்பீங்க, கிஃப்ட் கொடுப்பீங்க. அல்லாஹ் அடியார்களை பேசக்கூடிய அந்த தொழுகைக்கு மேல கூப்பிட்டு நபிக்கு மேலே எடுத்து வந்து இதை கொடுங்கள், என்னோட பேசலாம், நான் பதில் தருவேன். இந்த தொழுகை ஒழுங்காக தொழுது விட்டு என்னிடம் கையேந்தினால் நிச்சயமாக நான் பதில் கொடுப்பேன், அந்த அடியார்களோடு நான் பேசுகிறேன் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா வானலோகத்துக்கு எடுத்தால் அதிசயத்தை பார்த்த ரசூலுல்லாஹ் வைத்து, அதாவது எப்படி ஒரு முட்டை போடும் ஒரு பானையில கொதிக்கிற நேரம் பெருமானுடைய வயிறு முட்டை போடுகிற சத்தம் கேட்குது, அழுகிறார், துடிக்குது என்கிறார்கள் தோழர்கள். அவருடைய கண்ணீர் வடியுது. அவர் மகன் ஜனாசாவுக்கு அல்ல, அவருக்கு நடந்த இழப்புகளுக்கு அல்ல, ஊரை விட்டு அவரை ஒதுக்கினார்கள் அதுக்காக வேண்டி அல்ல, அவர்களை கொலை செய்ய வந்தார்கள் அதுக்காக வேண்டி அல்ல. அவர்கள் அந்த அதிசயத்தை பார்த்துவிட்டு அவர்களால் ஓத முடியவில்லை. அல்லதீன யத்குரூன அல்லாஹ கியாமன் வ குஊதா வ அலா ஜுனூபிஹிம், அவரால் தாங்க முடியவில்லை. ருக்குவிலே அழுதார், சுஜூதிலே அழுதார். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள், அந்த அழுகை என்னால் மறக்க முடியாது என்றார். வானலோகத்துக்கு போனவருக்கு தெரியும் அந்த பயங்கரம், அந்த அதிசயம், அல்லாஹ்வுடைய வல்லமை. சாதாரணமாக கூகுள்ல யூடியூப்ல அவர்கள் போடப்பட்ட சில வீடியோக்களை பார்க்கிற நேரமே அந்த சராசரம் இப்படியா இவ்வளவு ஆண்டு பார்க்கிற ஒரு பயம் வருகிறது, அல்லாஹ்வுடைய படைப்பு எப்படி என்று. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அப்படி என்றால் இந்த கல்வை நான் உங்களுக்கு சொல்கிறேன், கவனமாக புரிந்து கொள்ளுங்கள். இதுதான் ரசூலுல்லாஹ் அவர்கள் சின்ன சின்ன விஷயங்களுக்கு அளவில்லை, அல்லாஹ்வுடைய ஜிக்ரிலே அவருடைய கண்கள் கலந்து, அதாவது கலங்கி போனது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இது ஒரு பெரிய பயணம். இந்த பயணத்தை மேற்கொள்வதற்கு குர்ஆனை நீங்கள் படிக்கணும். ரமதான் நமக்கு எட்டி பார்க்கிறது. குர்ஆனை படித்தால் இந்த கல்புகளை எப்படி உண்மையாக ஸ்ட்ரென்த் ஆக்கலாம். பிரச்சனைகள் வருகிற நேரம் நான் முஸ்லீம் இல்லப்பா என்று சொல்கிற அளவுக்கு மக்கள் மாறிடுவார் என்று பயமா இருக்கு. வல்லாஹி சொல்கிறேன், உங்க ஊர் எப்படி எனக்கு தெரியல. கொழும்புகளில் இந்த ஈஸ்ட் அட்டாக் தாக்குதலுக்கெல்லாம் பிறகு நிறைய பேர் அபாயா உடுப்பதை விட்டு விட்டார்கள். யுவதிகள் போகிறார்கள். இவர்கள் டூரிஸ்டுகளா என்று நினைக்கிற அளவுக்கு ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்தினரா இப்படி நடக்கிறாள்னு நினைக்கிற அளவுக்கு, கடும் பயங்கரமான ஒரு கவலை உருவாக்குற அளவுக்கு அவ்வளவு மோசமான உடைகளோடு முஸ்லிம் சமுதாயம் திரிகிறார்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா எங்களை பாதுகாத்து எங்களுடைய கல்புகளை எல்லாம் உறுதி செய்து ஜன்னாவுக்கு குவாலிஃபைட் ஆகக்கூடிய கல்புகளாக அல்லாஹ் மாற்றி அருள் புரிவானாக. வ ஆஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.